மனஸ்தாபத்தால் வாடிய ராஜாவும் சோகத்தால் கலங்கிய சஞ்சயனும் மறுநாள் ராஜசபையில் வாசுதேவனின் ஏகத்துவத்தையும் அர்ஜுனனின் பெருமையையும் எடுத்துரைத்தனர். கிருஷ்ணன் கருணை கொண்டு சமாதானம் செய்ய விரும்பினார். தானே நாகங்களின் நகரத்திற்கு சமாதானம் செய்ய வந்தார். ஆனால் துரியோதனன் கிருஷ்ணரின் வேண்டுகோளை நிராகரித்தான். இரு தரப்பினருக்கும் நன்மை பயக்கும் சமாதானத்தை அவன் விரும்பவில்லை. கர்ணன், துரியோதனன் போன்றோரின் தீய எண்ணங்களை கிருஷ்ணன் அறிந்தார். கிருஷ்ணன் தனது யோக சக்தியை ராஜசபையில் வெளிப்படுத்தினார். கிருஷ்ணன் கர்ணனை ரதத்தில் ஏற்றிக் கொண்டு உபாயம் சொன்னார். ஆனால் கர்ணன் அதை ஏற்கவில்லை. பிறகு ரதங்கள், குதிரைகள், யானைகள் அணிவகுத்து ஹஸ்தினாபுரத்திலிருந்து புறப்பட்டன. ராஜா உலூகனை பாண்டவர்களிடம் தூது அனுப்பினார். நாளை நடக்கப்போகும் யுத்தத்தைப் பற்றி கொடிய வார்த்தைகளால் தூது சொன்னான். ரதங்கள், அதிரதங்களின் எண்ணிக்கையும் அம்போபாக்கியானமும் இதில் கூறப்பட்டுள்ளன. இந்த பெரிய கதைகள் ஐந்தாவது பர்வமான உத்யோக பர்வத்தில் உள்ளன. இதில் சமாதானம் மற்றும் போர் பற்றிய விஷயங்கள் உள்ளன. இதில் 186 அத்தியாயங்களும் 6698 ஸ்லோகங்களும் உள்ளன. Vyasa இந்த பர்வத்தில் இதை கூறியுள்ளார். இதற்குப் பிறகு அதிசயமான அர்த்தங்களைக் கொண்ட பீஷ்ம பர்வம் தொடங்குகிறது. அதில் ஜம்பூகண்டத்தின் அமைப்பு பற்றி சஞ்சயன் கூறுகிறான். அங்கு 10 நாட்கள் பயங்கரமான போர் நடந்தது. யுதிஷ்டிரனின் படை மிகவும் சோகமடைந்தது. அர்ஜுனனின் மனக்குழப்பத்தை வாசுதேவன் ஞானத்தால் போக்கினார். சிகண்டியை முன்னிறுத்தி அர்ஜுனன் பீஷ்மரை அம்புகளால் ரதத்திலிருந்து வீழ்த்தினான். இது பாரதத்தின் ஆறாவது பர்வம். இதில் 117 அத்தியாயங்களும் 5884 ஸ்லோகங்களும் உள்ளன. Vyasa பீஷ்ம பர்வத்தில் இதை கூறியுள்ளார். அடுத்து பல கதைகள் நிறைந்த துரோண பர்வம் கூறப்படுகிறது. அதில் சம்சப்தகர்கள் அர்ஜுனனை போர்க்களத்திலிருந்து தூர அழைத்துச் சென்றார்கள். மகாராஜா பகதத்தன் இந்திரனுக்கு சமமானவனாக போரில் சுப்ரதீகம் என்ற யானையுடன் அர்ஜுனனால் கொல்லப்பட்டான். அபிமன்யுவை பல லோக மகாரதர்கள் கொன்றார்கள். ஜெயரத்ரன் போன்றவர்கள் இளம் வீரனான அபிமன்யுவை கொன்றார்கள். அபிமன்யு இறந்ததால் கோபமடைந்த அர்ஜுனன் 7 அக்ஷௌஹினி படைகளை அழித்து ஜெயரத்ரனை கொன்றான். சம்சப்தகர்கள் முழுவதுமாக அழிக்கப்பட்டார்கள். அலம்புசன், ஸ்ருதாயு, ஜலசந்தன், சௌமதத்தி, விராடன், துருபதன், கடோத்கஜன் போன்றவர்கள் துரோண பர்வத்தில் கொல்லப்பட்டார்கள். துரோணர் கொல்லப்பட்ட பிறகு அஸ்வத்தாமன் கோபத்துடன் நாராயணாஸ்திரத்தை ஏவினான். இது ஏழாவது பர்வம். இதில் பல அரசர்கள் இறந்தார்கள். துரோண பர்வத்தில் வீரர்களான புருஷர்கள் கொல்லப்பட்டார்கள். இதில் 170 அத்தியாயங்களும் 8909 ஸ்லோகங்களும் உள்ளன.
அடுத்து கர்ண பர்வம் கூறப்படுகிறது. அதில் மத்ரராஜன் சாரதியாக நியமிக்கப்பட்டான். திரிபுரத்தை அழித்த புராணம் கூறப்படுகிறது. கர்ணன் மற்றும் சல்யனின் உரையாடல், ஹம்சகாக்கியானம் ஆகியவை இதில் உள்ளன. யுதிஷ்டிரனுக்கும் அர்ஜுனனுக்கும் கோபம் வருகிறது. கர்ணன் அர்ஜுனனால் கொல்லப்படுகிறான். இது எட்டாவது பர்வம். இதில் 69 அத்தியாயங்களும் 4900 ஸ்லோகங்களும் உள்ளன. அடுத்து சல்ய பர்வம் கூறப்படுகிறது. அதில் வீரர்கள் இறந்த பிறகு மத்ரராஜன் தலைவனாகிறான். ரத யுத்தங்கள் விவரிக்கப்படுகின்றன. குருகுலத்தின் அழிவு சல்ய பர்வத்தில் கூறப்படுகிறது. சல்யன் தர்மராஜனால் கொல்லப்படுகிறான். கதாயுத்தம் நடக்கிறது. சரஸ்வதி நதியின் புனிதத்தன்மை கூறப்படுகிறது. இது ஒன்பதாவது பர்வம். இதில் 59 அத்தியாயங்களும் 3220 ஸ்லோகங்களும் உள்ளன. அடுத்து சௌப்திக பர்வம் கூறப்படுகிறது. அதில் துரியோதனன் தொடை முறிந்த நிலையில் இருக்கிறான். அர்ஜுனன் சென்ற பிறகு கிருதவர்மா, கிருபர், துரோணர் மூவரும் இரவில் வந்தார்கள். துரோணர் பாஞ்சாலர்களை கொல்வதாக சபதம் செய்கிறான். அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த பாஞ்சாலர்களை கொன்றார்கள். கிருஷ்ணனின் அருளால் பாண்டவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். மற்றவர்கள் இறந்தார்கள். திரௌபதி புத்திர சோகத்தால் வாடி விரதம் இருக்கிறாள். பீமன் துரோணரின் மகனை துரத்துகிறான். பீமனின் பயத்தால் அஸ்வத்தாமன் அஸ்திரத்தை ஏவுகிறான். கிருஷ்ணன் அதை தடுக்கிறார். அர்ஜுனன் அஸ்திரத்தை அஸ்திரத்தால் தடுக்கிறான். துரோணர் மற்றும் மற்றவர்களின் சாபங்கள், கர்ணனின் பிறப்பு ரகசியம் ஆகியவை இதில் கூறப்பட்டுள்ளன. இது பத்தாவது பர்வம். இதில் 18 அத்தியாயங்கள் உள்ளன.